எவ்வளவு நேரம் ஆகு, இந்த டீ பத்தவே மாட்டேங்கு. ஒரு டீயை போட்டு குடிக்கலான்னு பார்த்தா அவளோ ரெண்டு பேரும் அங்கன பேசுறதுக்கு வந்திருக்குவாளுகோ. நான் இல்லைன்னா என்னை பற்றி தான் பேசிட்டே இருப்பா. அதுக்கு முன்னாடி நம்ம போகலான்னு பார்த்தா இந்த டீ பத்தவும் மாட்டேக்கு. எம்மா ஒரு வழியை பத்திட்டுப்பா. கீதா, என்ன கீதா அடுப்பு கூட பேசிட்டு இருக்க? உமாக்கா நீங்களா? வாங்கக்கா. நல்லா இருக்கியாம்மா? ஆமாக்கா நான் நல்லா இருக்கேன். நீங்க என்னக்கா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? எல்லா விஷயமா தான். சரி வா, எங்க வீட்டுக்காரவையே அங்கே அங்கே ஹாலில் இருக்காவ. ஒன்னா ஆளை காணக்கில்லையா? சரி நீ அடுப்பங்கரில் தான் நிப்பேன்னு பார்த்துட்டு பார்க்கலான்னு வந்தேன். ஆமாக்கா சரி வாங்க. என்ன வாங்கண்ணே, நல்லா இருக்கிறீங்களா?
ஆமாம்மா தங்கச்சி, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
ஆமாண்ணே நான் நல்லா இருக்கேன். இக்கா இருங்க, இருக்கிறதெல்லாம் அப்புறம் முத வந்த விஷயத்த சொல்லுங்க. ஆ சொல்லுங்கக்கா. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி என் பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். பிகே மண்டபத்தில் வச்சு 10 மணிக்கு மேலே. சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக குடும்பத்தோட எல்லாரும் வரணும். பையனையும் கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா, கண்டிப்பாக கூட்டிட்டு வருவோம்க்கா.
தங்கச்சி, உங்க வீட்டுக்காரவைய வந்தா சொல்லு.
இவ்வளோ நேரம் இங்கனதாக்கா இருந்தாரு, வெளியே போயிட்டு வரேன்னு இப்பந்தான் வெளியே போனாரு. பரவாயில்ல, நான் வரும்போது சொல்லிக்கிறேன்.
ஆனா டீ கடையில வச்சு பார்த்தா சொல்லுயே.
ஆ சரிண்ணே. ஏக்கா இருங்கக்கா, டீ போட்டுட்டு இருக்கேன், குடிச்சிட்டு போகலாம்.
வேண்டாம் தங்கச்சி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நிறைய வேலை இருக்கு போயிட்டு.
டக்குன்னு கல்யாணம் வந்துட்டுனானே 2 நாளையில நிச்சயதார்த்தம் இருக்கு. ஆமாம், பார்த்துட்டே இருந்தோம், நல்ல டைமாக பார்த்து அமைஞ்சிட்டு சரின்ட்டு எல்லாம் சீக்கிரமே நடந்துட்டு இருக்கு. 2 நாளாக நிச்சயதார்த்தம் முடிச்ச உடனே கல்யாணத்தையே வச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கும். ஆமாக்கா அதுதான் நல்லது. சும்மா போட்டுக்கிட்டு நாட்களை இழுத்துட்டு இருக்க வேண்டாம்ல. ஆமாம்.
சரி உமா, போவோமா? லேட் ஆயிட்டு.
ஆ போவாங்க. கீதா, வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வா. காலையிலே வந்துருங்க. காலையில டிஃபன், மத்தியானம் சாப்பாடு எல்லாமே உண்டு, சரியா? ஆ சரிக்கா. சரி வாங்கங்க போவோம். வரேன் உமா, இன்னும் 2-3 வீட்டில் சொல்லணுமா, அதனால தான். ஆ சரிக்கா. அதனால நீங்கள் வந்துட்டு ஒரு டீ கூட குடிக்காம போயிட்டீங்களே. அதுக்கு என்ன, இங்கே நல்லா தானே இருப்போம், ஒரு நாள் குடிச்சிருவோம். <laughs> சரிக்கா போயிட்டு வாங்க. எவ்வளோ நல்ல குணம். இந்த மாதிரி ஆட்களை நம்ம ஊர்ல பார்க்கவே முடியாது. ஏ சின்ன பொண்ணு, தேயில போட்டியா இல்லையா?
இந்த மாமியார் கிளவி என்ன என்ன பாடுபடுத்துக்கா. காலையில் ஆரம்பிச்ச வேலை. சரி காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருப்போம்னு பார்த்தா அதுக்கும் விட மாட்டா. அதத்தோட இதத்தோட அப்படி செய் இப்படி செய்யு நம்மளை போட்டு வேலை வாங்கிட்டே இருக்க வேண்டியது. ஒரு ரெஸ்டே கிடையாது.
ஏ சின்ன பொண்ணு,
ஏத்தே டீ கொதிச்சாச்சி, இன்னும் வடிகட்டி எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வா, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணணும்?
ஒரு நாள் உனக்கு டீயில் இல்லைன்னா சாப்பாடுல விஷத்தை வச்சு தரப்போறேன்.
நிமிஷத்துக்கு ஒரு டீ கேக்குமா, என்ன பொம்பளையோ.
ஏ சின்ன பொண்ணு இங்க வாயேன்.
இப்போ எதுக்கு கூப்பிடுவே? ஏத்தே டீ கொதிச்சுட்டதே, நான் வாரேன் ஒரு 2 நிமிஷம்.
ஏமா இங்க வாமா.
இந்த கிழவிக்கிட்ட கோவப்படவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. எதுக்கு தான் அலறிக்கிட்டே கிடக்கும். இன்னும் வாரேன், உனக்கு கையில் கிடைக்காத உன் மண்டையில் போட்டு உன்னை சாகடிக்காம இன்னைக்கு விட மாட்டேன். நம்ம அங்கே போயிட்டா டீ கொதிச்சு கீழே சிந்திருமே.
என்னப்பா சங்கர் நல்லா இருக்கியா?
ஆ ஆமாம்மா நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ ஏதோ இருக்கேன்.
சேகர் இல்லையா?
அவன் காலையில ஆபீஸ் போயாச்சு. ஐயே அப்படியா? நான் அவரு இருப்பாருன்னு நினைச்சுல வந்தேன். இல்ல இல்ல அவனா உள்ளதா இருக்கா. ஒரு டீயை போட்டு கொண்டு வான்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆவி இன்னும் டீயை போட்டுட்டு இருக்கா. வாங்கிட்ட சொல்லதுல என்ன இருக்குமா, ஒன்னுத்துக்கும் உதவாது பத்துக்க, சும்மா வேஸ்ட். என் பையனுக்கு போய் இவ்வளவு கட்டி வச்ச பத்தியா, அதுதான் நான் என் வாழ்க்கையிலே பண்ண பெரிய தப்பு.
கிழவி உன்னை ஒரு நாள் கொன்னுக்கு ஏறு.
வா சின்ன பொண்ணு.
இக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? என்ன நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா தங்கச்சி நல்லா இருக்கோம்.
உங்க வீட்டுக்காரவே இல்லையோ?
இல்லைக்கா இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தே போகணும்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டாரு.
ஏட்டி டீ எங்க?
ஏத்தே டீ கொதிச்சுட்டு தான் இருந்து நீங்கள் அதுக்குள்ளே கூப்பிட்டுட்டீங்களா? அதனால நான் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்தேன்.
டீயை போட்டு தானே எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
நீங்கள் எதுக்கு கூப்பிடுங்கன்னு தெரியாதுல அத்தே, அதனால தான் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இருங்க இப்போ போய் எடுத்துகிட்டு வரேன், எல்லாருக்கும் சேத்தே எடுத்துகிட்டு வரேன்.
எங்களுக்கு வேண்டாம் சின்ன பொண்ணு.
இக்கா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு டீ காஃபின்னு எதுவும் குடிக்காம போவீங்க? தங்கச்சி இப்போதைக்கு ஒன்றுமே வேண்டாம், நாங்கள் இந்த நிச்சயதார்த்தம் சொல்லதுக்கு தான் வந்தோம். எதுக்குக்கா நீங்கள் கூப்பிடலைனாலும் நான் வருவேன், நானும் எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரிலாம்.
இருந்தாலே கூப்பிடணும்ல சின்ன பொண்ணு, நீ வந்துருவே தெரியும். உங்க மாமியாரே வீட்டுக்காரையும் கூப்பிடணும்ல, அதான் வந்தேன். ஆனா பார்த்தா உங்க வீட்டுக்காரவே இல்லை.
பரவாயில்லக்கா, நான் அவகிட்ட சொல்லிக்கினேன். நானும் ஃபோன் பண்ணி சொல்லிக்கேன் சின்ன பொண்ணு. ஆ சரிண்ணே,
சின்ன பொண்ணு, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி பிகே மண்டபத்தில் வச்சு காலையில 10 மணிக்கு மேல நிச்சயதார்த்தம். கண்டிப்பா எல்லாரும் வரணும்.
கண்டிப்பாக வந்துருவோம்க்கா, எல்லாரும் வந்துருவோம்.
ஏத்தே நீங்களும் வந்துருங்க. மண்டபம் என்ன பக்கத்துல தான் இருக்கு, வந்துடலாம். ரொம்ப தூரமா இருந்தா கஷ்டமா இருக்கும். அதனால ரொம்ப தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்களை மட்டும்தான் கூப்பிடுவோம். ரொம்ப வேற எல்லாம் யாரையும் கூப்பிடல. அதனால நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். சரிம்மா உமா, கண்டிப்பா வந்துருவோம்.
அம்மா நீங்களும் வந்துருங்க. சின்ன பொண்ணு வந்துருன்னா? ஆ சரிண்ணே, கண்டிப்பாக வந்துருவோம்.
சரி சின்ன பொண்ணு, இன்னும் லட்சுமி அக்காள் வீட்டுக்கு, சாந்தி செல்வி உங்க வீட்டுக்கெல்லாம் போகணும்ல, அதனால நான் அப்புறமா பார்க்கேன். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஆ சரிக்கா, கண்டிப்பாக வரேன்.
என்ன விஷயம்? ஐயோ இவங்க இருக்கிறத மறந்துட்டேனே. அது எத்தே அது ஒன்றும் கிடையாது. நிச்சயதார்த்தத்துக்குள்ள கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் டக்குன்னு முடியும்ல, அதுக்கு தான். இவ வீட்டில் உள்ள வேலையே ஒழுங்கா பண்ண மாட்டா, உங்க வீட்டில் வந்தா வேலை செஞ்சு தரப்போறா? அதெல்லாம் பண்ணுவாட்டே, நல்ல பிள்ளை பார்த்துக்க. நீங்க தான் சொல்லணும்மா, வீட்டில் நின்று பார்த்தா தெரியும் ஒன்னுத்துக்கு ஆவாத்த ஒரு பிள்ளை.
ஏக்கா நீங்கள் போயிட்டு வாங்கக்கா, அது அப்படிதான் ஏதாச்சும் புலம்பிட்டே கிடக்கும். சரிம்மா சின்ன பொண்ணு போயிட்டு வரேன். ஏம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. ஏத்தே வாரத்தே சின்ன பொண்ணு, அப்புறமா வா வீட்டுக்கு. ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா.
எம்மா ஒரு வழியாக ஜானுக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தாச்சு. எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக கல்யாணமும் நடந்துச்சுன்னா சந்தோஷம்.
ஏ நெட்டச்சி, என்ன அங்கேயே நின்று பார்த்துட்டே நிக்க?
ஒன்றும் இல்லை தே, சும்மாதான்.
வா போய் டீயை போட்டு எடுத்துட்டு வா, நின்று வாயை பழந்துட்டு நிக்காம.
ம் சரிங்க தே. இந்த கிழவிக்கு ஒரு முடிவு வர மாட்டேங்குதே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 10 மணிக்கு மேலே பிகே மண்டபத்தில் வச்சு. ஆமாம், அது வேற ஒரு மண்டபமும் கிடைக்கல, அதனால தான் அங்கேயே வச்சுட்டோம். பெரிய மண்டபம்லாம் பார்த்தோம், ஆனால் ரொம்ப ஆட்களெல்லாம் ஒன்றும் கூப்பிடல. ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஆமாம், கண்டிப்பாக வரணும், எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. சரி, இப்போ வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் உங்களெல்லாம் கூப்பிட வேண்டியது இருக்குது. ஆ சரி சரி. என்னம்மா எல்லாரையும் கூப்பிட்டு முடிச்சாச்சா? கொஞ்சம் பேரை நான் கூப்பிட்டுருக்கேன் அத்தை, கொஞ்சம் பேரை அவங்க கூப்பிட்டாவ. எம்மாடி எல்லாரையும் கூப்பிடலாம் ஃபோன் பண்ணி, ஆனால் அனு வீட்டில் போய் கூப்பிடணும். ஆமாம் நான் நேத்தே நினச்சிட்டே இருந்து அனு வீட்டில் போய் கூப்பிடணும்னு சொல்லி. நீ வந்து அகில கூட்டிகிட்டு போயிட்டு வரியா? நீங்களும் வாங்கத்தே, பெரியவங்களா ஒருத்தவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்ல. ஏன்னா அவையனும் வரமாட்டாவ. நானும் அகிலும் மட்டும் போனால் எதுவும் நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால நீங்களும் வாங்க. ஆ சரி, அப்போ நானும் வரேன். அகில் கிட்ட சொல்லி ரெடியாக சொல்லு. ஆ சரி தே. அனு வீட்டுக்கு போகும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும் பேக்கரியிலேருந்து. இவன் இங்கே தனியாக என்ன பண்ணிட்டு இருக்கான்? அத்தை இவனை எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு கூப்பிடதான் சொன்னாங்க. சரி போய் கூப்பிட்டு பார்ப்போம். அகில்,
ஆ சொல்லுங்க அண்ணி.
என்னடா இங்கே வந்து தனியாக இருக்க?
ஒன்றும் இல்லை அண்ணி.
இந்துக்கு ஃபோன் பண்ணியா?
ஆமா அண்ணி, லாஸ்ட் ஆப்ஷனாக அவளுக்கு ஃபோன் பண்ணி அவளை இந்தியாக்கே வர சொல்லிடலாமான்னு நான் கூப்பிட்டேன்.
என்னது, அவளை வர வைக்க போறியா?
நான் அப்படிதான் நினச்சேன் அண்ணி. ஃபோன் பண்ணதுக்கு நெக்ஸ்ட் வீக்லேருந்து அவளுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டா. இந்த நேரத்தில் நான் அவளை இங்கே வர வச்சு அவள் படிப்பு கெட்டு போயிடும்.
அகில், ஏதாவது ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் நீங்கள் ரெண்டு பேரும் நினைக்கிறது நடக்கும்டா.
நான் எதை வேணாலும் விட்டு கொடுப்பேன், ஆனால் அவளோட படிப்பு வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் யோசிக்கேன்.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சுன்னா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி அகில்.
அவகிட்ட பேசினதுக்கப்புறம் அம்மா கிட்டேயும் நான் சொன்னேன், எனக்கு ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
எது சொன்னியா? ஆனால் அவங்களுக்கு ஃபேஸில் எந்த ரியாக்ஷனுமே இல்லையே.
ஆமா அண்ணி, நான் வந்து கஷ்டப்பட்டு தைரியத்தை வர வச்சு சொன்னதுக்கு என்னடா உனக்கு இதுதான், நான் எப்போ பாரு காமெடி பண்ணிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க.
சுத்தம்.
இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? நானே இல்லாத தைரியத்தை வர வச்சு அம்மா கிட்ட சொன்னா அவங்க இப்படி காமெடி பண்ணியான்னு கேட்டுட்டு போயிட்டாவ.
சரி, இப்போ என்னதான் பண்ண போற?
தெரியல அண்ணி.
அம்மா கிட்ட நான் பேசினேன். அம்மா எனக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் சொன்னாங்க.
என்ன அண்ணி?
நம்ம பசங்களை விட்டு ஏதாச்சும் இது பண்ண முடியுமான்னு.
பசங்களை விட்டா?
ஆமாம், அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளையை பிடிக்கவே இல்லை, டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவங்கள விட்டு உனக்கும் அந்த பிள்ளையை பிடிக்கலன்னு சொன்னால் வேற யாரோட பேரும் அதில் இதாகாதுல அப்படின்ட்டு யோசிச்சு சொன்னாங்க.
பிள்ளைங்க சொல்றதெல்லாம் ஏற்றுப்பாங்களா? நானே ஒரு பிள்ளையை பிடிக்கும்னு சொன்னதுக்கு காமெடி பண்ணாதன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமாடா, நீ சொல்லதை வச்சு பார்த்தா அந்த இதுவும் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். சரி, இன்னும் ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் அது எப்படி?
எதுனாலும் சொல்லுங்க அண்ணி, நான் எதுனாலும் பண்ண தயாரா இருக்கேன்.
ஆமாம், எதனாலும் பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு பேசுறது கூட தைரியம் இல்லாமல் இப்படி வந்து இருந்துட்டு இருக்க. சரி, ஒரு லெட்டரில் எழுதி பிள்ளைங்க கிட்ட கொடுத்துருவோமா?
நம்ம வீட்டில் தெரிஞ்சிட்டுனா?
தெரிஞ்சுட்டு போட்டோம்ல, கல்யாணம் நின்னா மட்டும் என்ன தெரியாம இருக்க போகுது?
கல்யாணம் என்ன தெரியதான் போகுது, ஆனா அதுக்கு முன்னாடி வேற எதுவும் பிரச்சனை ஏறக்கூடாதுன்னு யோசிக்கேன்.
நீ இந்து பற்றி எதுவுமே அதில் சொல்ல வேண்டாம். எனக்கு இப்போ கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை, அவளை மட்டும் எழுதிட்டு கொடுத்துரு.
ம் சரி அண்ணி.
எழுதுதையாச்சும் நீ பண்ணுவியா இல்லை நான் பண்ணட்டுமா?
இல்லை, நானே எழுதிட்டு கொடுக்கேன்.
சரி, இப்போ ஒன்று அம்மா கூப்பிட சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இன்வைட் பண்ண போனோமாம்ல, அதனால நீயும் பாட்டியும் மாதிரி அத்தையும் நீங்கள் மூணு பேரும் போகணுமா.
ஐயோ கடவுளே, காலையிலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்விடேஷன் கொண்டு போய் கொடுத்துட்டு வா கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கெல்லாம் போக சுத்தமாக விருப்பம் இல்லை. என்ன செய்யுதுக்கு?
ஒரு ஃபார்மாலிட்டிக்காகவாச்சும் போயிட்டு வாடா, சும்மையாவது வெளியே போயிட்டு வா. நீ வீட்டிலேயே இருந்தேன்னா நீ யாரையும் கூப்பிடலன்னு நினச்சி அதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. நீ சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துரு.
ம் சரி அண்ணி, இப்போ உங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, அப்படியே போயிட்டு ஈவினிங் போல் சும்மா அப்படியே வெளியே போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு வரலாம்.
சரிடா, நானும் உள்ளே போகிறேன், நீ போய் ரெடி ஆகு போ.
ம் சரி அண்ணி.